நான் உயிரோடு இருப்பவனாக கருத மாட்டேன், அவனை ஒரு செத்தவனாகவே கருதுவேன் என்று சொன்னவர் திருவள்ளுவர். அவர் பிறந்த பூமியிலே இன்று குடிக்கின்றவர்கள் பல்லாயிரக்கணக்கிலே இருக்கிறார்கள் என்றால் பல்லாயிரக்கணக்கிலே பிணங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பிணங்களாக இருப்பதற்கு காரணம் அரசாங்கம் கொடுக்கின்ற மது. எனவே அவர்களை உயிருள்ளவர்களாக ஆக்குவதற்குரிய முயற்சியிலே ராஜாஜி முதல் முதலாக தொடங்கிய அந்த மதுவிலக்கை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும், இந்தியாவிலேயே கொண்டு வர வேண்டும். இப்போது எத்தனை எத்தனை மசோதாக்களோ கொண்டு வருகிறார் நரேந்திர மோடி. இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூடுவோம் என்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவதற்குரிய மசோதாவை அவர் கொண்டு வந்தால் அவர் கட்சி மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி உள்பட அதை ஆதரிப்பார். ஏனென்றால் காந்தி சொன்னது, அதை காங்கிரசும் காப்பாற்றும், மற்ற கட்சிகளும் காப்பாற்றுவார்கள். அதற்கிடையில் நாம் தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூமியில், வள்ளுவர் பிறந்த பூமியில், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் பிறந்த பூமியில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதற்கு ஒரு ஆத்ம பலம் கிடைப்பதற்காகத்தான் ஓமந்தூராருடைய வீட்டிற்கு சென்று, குமாரசாமி ராஜா வீட்டிற்கு சென்று, அருமைக்குரிய ராஜா கோபாலாச்சாரியார் அவர்களுடைய வீட்டிற்கு வந்து, அடுத்தாற்போல் காமராஜர் வீட்டிற்கு சென்று, அடுத்தாற்போல் பக்தவச்சலம் வீட்டிற்கு சென்று, அடுத்தாற்போல் பேரறிஞர் அண்ணா வீட்டிற்கும் சென்று ஒரு ஆத்மபலம் இந்த மதுக்கடைகளை மூடுவதற்கு கோரிக்கை வைக்கவும், கோரிக்கையை ஏற்பதற்கு எடப்பாடிக்கு அந்த ஆத்மபலத்தை கொடுக்கவும் நீங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்பதற்கே வந்திருக்கிறோம். ஊடகத்தார் இதற்கு மிகுந்த ஊக்கம் தர வேண்டும். மது இல்லா பாரதத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு முதற்படியாக மது இல்லா தமிழகத்தை கொண்டு வருவோம். அதற்காகத்தான் பாடுபடுகிறோம். அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் ஆதரவையும் கேட்கிறேன். இங்கே இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் உட்பட எனக்கு நீண்ட நெடு நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நண்பராக இருந்து கொண்டிருக்கிற சுரேந்திரன் போன்றவர்கள், ராஜாஜியோடு சிறை இருந்த மாசிலாமணி போன்றவர்கள் இங்கே வந்து இந்த அன்பர்களெல்லாம் உதவி செய்ததற்கு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து எல்லோருமாக சேர்ந்து இந்த மதுவை ஒழிப்போம். நமது இலக்கு மது விலக்கு, நமது இலக்கு மது விலக்கு, நமது இலக்கு மது விலக்கு.
சப்கோ சன்மதி தே பகவான், சன்மதி தே பகவான்
சப்கோ சன்மதி தே பகவான். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடு கடவுளே, ஈஸ்வர் அல்லா தேரே நாம்.
கொடுன்றதுக்காக அல்லா தேரே நாம்.
எல்லா மதமும் ஒன்றாயிடுச்சு.
அப்படிப்பட்ட காந்தி.
அதெல்லாம் எங்க பால்ய காலத்தோட போயிடுச்சு.
ஆமாம்,
உங்க காலத்துக்கு தலைவர் நினைவாற்றல
இதுல தொடர்ச்சி தொடர் காந்தியடிகளுடன் ராஜாஜி வச்சார்.
சரி,
ராஜாஜி கலப்பு திருமணம் அப்பமே செய்துட்டார்.
காப்பாற்று செய்தார்.
இவர் ஐயங்கார், அவர் பார்சி, ரெண்டு பேரும் கலப்படம் திருமணம் செய்தாங்க. இவங்களுக்கு பிறந்த எம்பியா இருக்காங்க. நான் அவங்கள போய் பார்த்து அவங்க வீட்டில் விருந்து சாப்பிட்டுட்டு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கேன். எல்லா காந்தி, தென்னாப்பிரிக்கா.
சார் இங்கே வச்சிடலாமா?
ஆ, வேற என்ன செய்யணும்?
ஃபுல் டஸ்ட்டாக இருக்குது. ஓகே சார், அவ்வளோதான் சார்.
சார் இங்கே வச்சிடலாமா?
ஃபுல் அங்கே உட்காந்துட்டா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துடலாம், ஒரு துணி ஒன்று போடுவாங்க, இருங்க.
அது இங்கேயே அந்த டேபிள் மேலே வச்சிருங்க.
இன்னொரு புஸ்தகத்துல.
இந்த பழமை மாறாமல் இருக்கணும்னு தாங்க அந்த குச்சியெல்லாம் அப்படியே வச்சு பார்த்தேன். அதை ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ள ஓட்ட வேண்டாம்.
உங்க சக்தியை தரணும்.
ஆ
எடப்பாடி.
நரேந்திர மோடி தரணும்.
எல்லாரும் உக்காந்துட்டு பிறகு வாங்கிக்கலாம். பொறுமையாக உக்காந்து பிறகு வாங்கிக்கலாம்.
வேற வேற நேற்று கூட நோட்டு கூட கொண்டாங்க வாங்கிக்கலாம்.
இல்லை
இது இருக்கட்டும்.
சரி.